நல்ல நண்பன் இல்லை என்றால் நாம் இறைவனை வேண்டிடுவோம். நல்ல நண்பன் வேண்டுமென்றால் இந்த இறைவனை வேண்டிடுவோம். இறை இயேசுவில் எனதருமை இறை சொந்தங்களே, நண்பர்கள் இருப்பது முக்கியமல்ல, நல்ல நண்பர்கள், சிறந்த நண்பர்கள் இருப்பது ரொம்ப முக்கியம். நண்பர்கள் சிலர் கூறுவர், உலகத்தில் ஒரு நல்ல நண்பன் இல்லாதவன் அவன்தான் உண்மையிலேயே ஏழை என்பார்கள். யார் ஒரு ஏழை என்று பார்த்தால், ஒரு நல்ல நண்பன் உங்களுக்கு கிடைக்கவின்றா கிடைக்காவிட்டால் அவன்தான் இந்த உலகத்தில் உண்மையிலேயுமே ஏழை என்று நட்பின் இலக்கணமாக இதை கூறுவார்கள். ஆம், அன்பின் சொந்தங்களே, இன்று தாயாம் திருச்சபை புனித மார்த்தா மரியா, அன்னை மரியாள் அல்ல, மகதலே மரியாள், மேலும் இயேசுவின் உற்ற நண்பரான லாசர், இவர்களில் மூவரில் புனித மார்த்தாவை தான் இன்று சிறப்பாக திருப்பலி புத்தகத்திலும் வாசக புத்தகத்திலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. புனித மார்த்தாவின் நற்பண்புகள் என்னவென்று பார்த்தால், ஒரு நல்ல நண்பன் உங்க கூட இருக்காங்கன்னு வைங்க, அவங்களுக்கு இந்த மூணு நற்பண்புகள் இருந்தால் நீங்கள் உங்களுக்கு நல்ல நண்பர்கள் கிடைத்திருக்கிறார்கள் என்று அர்த்தம். ஒன்று, வரவேற்பு. முகம் கோணாமல் யாவரையும் வரவேற்கும் குணமுடையவர். இரண்டாவது, வந்தாரை வாழ வைக்கும் தமிழ்நாடு என்பது போல வருவோரையெல்லாம் நல்லபடியாக உபசரிப்பு, உபசரித்தல், விருந்தோம்பல் கொடுப்பது. மூன்றாவது பராமரிப்பு. அவர் துன்பத்தில் இருந்தாலும் சரி, இன்பத்தில் இருந்தாலும் சரி, அவரை பத்திரமாக பாதுகாப்பாக என்றும் பராமரித்து நடத்துபவர். நான் படிக்கின்ற காலத்தில் முதல் இன்று வரை, இங்கே வரும் முன்பு வரை ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்டு கூட எனக்கு இருந்ததில்லை. எனக்கு ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்டு கூட இருந்ததில்லை. ஏன்னா என் கேரக்டர் எப்படின்னா, யாரும் ஒரு ஆளை சார்ந்திருக்க மாட்டேன். இவர் தான் என்னுடைய பெஸ்ட் ஃப்ரெண்ட், நம்ம குழந்தை அப்பா தான் எனக்கு ரொம்ப பிடிச்சவங்க, நம்ம ஆலய கமிட்டி தலைவர் தான் என்னுடைய பெஸ்ட் ஃப்ரெண்ட், செல்வா பிரதருடைய அப்பா தான் என்னுடைய பெஸ்ட் ஃப்ரெண்ட், அதே மாதிரி பன்னிரெண்டாம் கிளாஸ் படிக்கிற அந்த புள்ள தான் என்னுடைய பெஸ்ட் கேர்ள் ஃப்ரெண்ட், அந்த பன்னிரெண்டாம் கிளாஸ் படிக்கிற அந்த பையன்தான் என்று இதுவரை முப்பத்தி மூன்று வயதாகிவிட்டது. படிக்கின்ற இடத்திலும் சரி, குருமடத்திலும் சரி, இருந்த பங்குகளும் சரி, எல்லோரையும் சமமா பார்க்கிறனால ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்டு கூட கிடைக்கல. ஆனால் ஒரு விதத்தில் நல்லது, ஒரு விதத்தில் தன் துன்ப துயரங்களை ஷேர் பண்ண கூட ஒரு ஃப்ரெண்ட் இல்லாம போயிட்டாங்க. ஒரு சில நேரங்களில் குடும்பமாக எல்லாம் ஃப்ரெண்ட்ஸா கூடியிருந்து பேசுவோம், பகிர்ந்து கொள்வோம், அப்படிதானே? சில நேரம் ஏங்கியது உண்டு. ஆனால் ஆனால் புன்னை திருச்சபைக்கு வந்து ஒன்றரை இரண்டு மாதமாக போகிறது. ஒரு நல்ல நண்பனை நான் கொண்டு கொண்டேன். அவன் பெயர் ராயன். அவன் பெயர் ராயன். முழு பெயரை சொன்னால் கண்டுபிடித்து விடுவீர்கள். அதனால் ராயன் நல்ல நண்பன். எப்பொழுது கூப்பிட்டாலும் முகம் கோணாது, இப்ப வந்துடுறேன் ஃபாதர். என்ன வேலையை விட்டாலும் ஓடோடி வருவான். நல்ல நண்பன். இரண்டாவது உபசரிப்பு. வாங்க ஃபாதர், எதுனாலும் உனக்கு பண்றோம், என்னனாலும் செய்யறோம் சாமி, என்னனாலும் செய்யறோம். அந்த ஒரு மனப்பான்மை, உபசரிப்பு. மூன்றாவது பராமரிப்பு. சாமி எல்லாம் ஓகே தானே, எல்லாம் இருக்குதா உங்களுக்கு, எதுனாலும் எங்ககிட்ட கேளுங்க, எங்க வீட்டுக்கு வாருங்க, எங்க அம்மா செய்வாங்க. எதை பார்த்து பொதுவாக குருக்களை அதிகமாக பிடிப்பது பெண்களுக்குத்தான், அதுவும் இளம் பெண்களுக்கு. ஏன்? நல்லா பாடுறாரு, நல்ல பிரசங்கம் வைக்கிறாரு, அவர்கள் தான் அதிகமாக நெருக்கமாக இருப்பார்கள். ஆனா எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு, இந்த இளைஞன், இந்த சகோதரன் என்னத்தை பார்த்தானோ தெரியல, நல்ல ஒரு நண்பனாக இன்று வரை, சரியா, இன்று வரை போன் அடிச்ச உடனே முகம் கோணாமாக வருவான். ஆம் அன்பின் சொந்தங்களை, உங்களுக்கும் அத்தகைய ஒரு நல்ல நண்பன் கிடைத்தால் நீங்கள் பேறு பெற்றவர்களே. அவர்களிடம் முகம் கோணாமல் உபசரிக்கிறார்களா? உங்களை வரவேற்கிறார்களா? உங்களை இன்பத்திலும் துன்பத்திலும் பராமரிக்க தயாராக இருக்கிறார்களா? ஆம், அவங்க தான் உங்க பெஸ்ட் ஃப்ரெண்ட். புனித மார்த்தாவை போல, புனித லாசரை போல, புனித மகதலா மரியாவை போல உங்களுக்கும் ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்டை தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள். ஆமென்.